ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் நீலகண்டராயபுரம் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ நாகம்மன் ஆலயம் திருக்குட நன்னீராட்டு என்ற மகா கும்பாபிஷேக பெருவிழா 6/2/2026 தேதியில் காலை 9 மணியில் தொடங்கி நடைபெற்றது. முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடந்து முடிந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் சிறப்பு அர்ச்சனை, சிறப்பு பூஜையுடன் கோவில் வளாகத்தை சுற்றி வந்து சுயம்பு ஸ்ரீ நாகம்மனுக்கு விமான கோபுரத்திற்கு முதல் பூஜையும் ஸ்ரீ நாகம்மாவிற்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் ராகு கேது பரிகார பூஜை நடைபெற்றது. நீலகண்டராயபுரம் கிராமத்தில் உள்ள ஊர் நாட்டாமைதாரர் K Padavendaam, Sri Velu, K Sudhakar, K Tamilarasan, ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நீலகண்டராயபுரம் ஒன்றாக இணைந்து இந்த சிறப்பு வாய்ந்த சுயம்பு ஸ்ரீ நாகம்மன் ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் செய்து வழிபட்டு அம்மாவின் அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த பக்தர்களுக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பக்தி செய்திக்காக நீலகண்டராயபுரம் கிராமத்தில் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ நாகம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
வான்மதி வண்ணம் கொண்டை மலர்சூடி வஞ்சன் உளமே புகுந்த அருளார்கள்
தாழ்ந்த தலைவனை துர்த்தமனை துதி துதியான கிட்டவனே எங்காமே இம்மையே பொருட்டுனை சிக்கனம் பிடித்தேன், எங்குட்டுனை சிக்கனம் பிடித்தேன், இம்மையே பொருட்டுனை சிக்கனம் பிடித்தேன், எங்கே தலைவன் எங்கே பிடித்தேன், எங்கே தலைவனி எங்குட்டுனை சிக்கனம் பிடித்தேன், எங்கே தலைவன் நீ என்னை கோடநீடே அருள்மறை சிரத்தின் மேலாம்
அம்பிகை போற்றி போற்றி.
குயிலாய் இருக்கும் கடம்பா அளவீடு கோளவியன் மயிலாய் இருக்கும் இசையால் எடுத்தொதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமா
ஒருவரை போற்றி போற்றி. உமசிகை அம்பிகை போற்றி போற்றி.